இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மக்களின் கண்ணீர் அஞ்சலியோடு விடை பெற்றார் தான்ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா. இந்திய சமுதாயம் கல்வியில் முன்னேற வேண்டும் என்பதற்காக கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்தை வெற்றிகரமாக வழிநடத்தி வந்தார் தான்ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா. ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்தின் தோற்றுநரான தான்ஸ்ரீ டாக்டர் தம்பிராஜா நேற்று காலமான செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எண்பத்தி மூன்று வயதாகும் அவரின் மறைவு நாட்டிற்கும் கல்வித்துறைக்கும் மிகப்பெரிய இழப்பாக கருதப்படுகிறது. இந்நிலையில் தான் ஸ்ரீ தம்பிராஜாவின் நல்லுடல் பெட்டலிங் ஜெயா ஸ்ரீ முருகன் கல்வி நிலைய ஆசிரமத்தில் வைக்கப்பட்டு பின்னர் செத்தியா அலாம் நிர்வாணாவில் அடக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக காலை முதல் அரசியல் தலைவர்கள், பிரமுகர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மக்கள் என பலரும் இறுதி மரியாதை செலுத்தினர். இறுதி சடங்கிற்கு பின்னர் மக்களின் கண்ணீர் அஞ்சலியோடு தான் ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா விடை பெற்றார். ஒரு நல்ல மனிதரை நாடும் இந்திய சமுதாயமும் இழந்து விட்டது என்று கண்ணீர் அஞ்சலி செலுத்தியவர்கள் வேதனையோடு தெரிவித்தனர்.
ஒரு தான்சி தம்பிராஜா இழப்பு ஒரு பெரிய இழப்பு தமிழ் கல்விக்கு. இன்னைக்கு அவர் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய, இன்னைக்கு தமிழ் இன்னைக்கு வந்து இந்த இந்த நாட்டில் எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சு நல்லா உதவி செஞ்சிருக்காரு. ஸோ ரொம்ப பெரிய இழப்பு தான்சி தம்பிராஜா தவறி.
தான்ஸ்ரீ அவர்கள் நமது சமுதாய கல்விக்காக நிறைய சேவைகள் செய்திருக்கிறார். எஸ்எம்சியில ஒரு முப்பத்தையாயிரம் மாணவர்கள் படித்து நல்ல பட்டதாரியாக உருவாக்கியிருக்கிறார்கள். அவர் இழப்பு நமது சமுதாயத்துக்கு இழப்பாக கருதுகிறேன். அவர் நல்ல கல்வியில் நல்ல சாதனை படைத்திருக்கிறார். நமது சமுதாயத்துக்கு நல்ல சேவையாற்றியிருக்கிறார். அவர் இழப்பு நமது சமுதாய இழப்பு என்று கருதுகிறேன்.
எங்க துக்கத்தை சொல்றதுக்கு வந்திருக்கோம் பிபிபிலேருந்து. இந்த வேளையில் நாங்களும் அவரோட சேவைகளை வந்து வணங்கி அவருக்கு அந்த மரியாதை செலுத்துறதுக்காக வந்திருக்கோம். நான் முதல் முதலாக வந்து படிக்க போகும்போது அவர் எனக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருந்தாரு, நீ படித்த ஞானத்தை வந்து சொந்தத்துக்கு வச்சுக்காத, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுன்னு சொன்னார். ஆங்கிலத்தை சொல்லியிருந்தாரு. ஸோ அதுதான் இன்றைய வரைக்கும் எனக்கு அந்த அது ஒரு குடிமானமா என் மனசுல ஒரு அழுத்தமா இருக்கிறது. நாங்கள் எல்லாருமே ஒரே புக்கிட் மெர்தாஜம் சொல்ல நகரத்திலேருந்து வரோம். அது அவர் எங்க கூட வளர்ந்தது, எங்கள் ஃபேமிலி, எங்கள் குடும்பத்தெல்லாம் தெரிஞ்சவர். அந்த வேலையில் இருந்த அவங்க குடும்பத்துக்கு எங்களோட துக்கத்தை சொல்லி நாங்கள் வந்து அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக் கொள்வோம்.
டாக்டர் தம்பிராஜா காலமானார் நேற்று. அவருக்கு இன்னைக்கு ஃபியூனரல். ஸோ அந்த அன்பு ஜீவன் வந்து ஒரு கல்விமான். மலாயா பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தொடங்கிய ஒரு ஸ்ரீமுருகன் நிலையத்தின் புரட்சி, கல்வி புரட்சி பாதை வந்து நாற்பத்தி ரெண்டு வருடமாக அவங்க பாதி வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்காரு. ஸோ அவரு நேற்று காலமானார். அவருக்கு நமது பிரார்த்தனை, அவங்க ஆத்மா சாந்தியானே என்று நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணுவோம். ஆயிரம் லட்சக்கணக்கான மாணவர்கள் இதில் பயன்பெற்று வீடு வீடா, சாலை சாலையா காடி ஓட்டிட்டு போய் நூத்தி தொண்ணூத்தாறு இடங்கள்ல வந்து இந்த கல்வி பணி செய்திருக்கின்றோம். அந்த காலத்துல ஆஹ் நல்ல அமைதியான மனிதன், சாந்தமான மனிதன். ஆஹ் எனக்கு வந்து விரிவுரையாளர் பல்கலைக்கழகத்துல ஒரு சரியான இன்டலெக்ட், சரியான ஞானம் வளர்ந்த ஒரு ஜீவன். ஆஹ் அடிக்கடி உலக பேரிடர்களை பத்தி பேசுவாரு, உலக மாற்றத்தை பத்தி பேசுவாரு, சமூக மாற்றத்தை பத்தி பேசுவாரு. இந்த கூறுகள்லாம் நம்மளுக்கு அப்படியே ஒரு ஜீரணித்து நாங்க அந்த பாதையில இறங்கிருக்கோம். பல பட்டதாரிகள் அவங்க திருப்பி வந்து சமூக சேவை, இதுதான். மாதா பிதா குரு தெய்வத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்காம முருகப்பெருமான் அடிப்படையா வைத்து தந்தைக்கு உபதேசம் என்ற தத்துவத்துல அந்த லோகோ வச்சு கல்விக்கும் சமயத்துக்கும் ஒரு ஒரு ஆழ்ந்த உறவு என்ற தத்துவத்தை கொடுத்தாரு. இது ஒரு புதுமையானது. ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு பட்டதாரி என்ற புயலை உருவாக்கி ஆங்காங்கே ஒரு விழிப்புணர்ச்சி உருவாக்கி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். அவர் மறைஞ்சிட்டாரு. அவங்க குடும்பத்தினர்கள் இப்ப புதிய தலைமுறை ஸ்ரீமுருகன் தலைவர்கள் அந்த பணியை நல்லா தொடர்ந்து செய்ய வேண்டும் நான் பிரார்த்திப்போம். வாழ்க வளர்க.
அதே வேளையில வந்து எஸ்எம்சிக்கு வந்து மீண்டும் மீண்டும் நன்றி சொன்னோம். இன்றைய என்னோட அடைவு நிலை இன்னைக்கு ஒரு ஏஎஸ்பியா ஓய்வு பெற்றேன்னா நிச்சயமா ஏ நிச்சயமாக வந்து எஸ்எம்சி தான் அதுக்கு மூல காரணம். இந்த வேலையிலே வந்து எஸ்எம்சியோட ஸ்ரீமுருகனோட சென்டர் வந்து தொடர்ந்து பயணிக்கணும். அதை ஏற்று நடத்துகின்ற அனைத்து தரப்புகளுக்கும் இந்த வேலையில அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அவர் அன்னாருக்கும் அன்னாருக்கு வந்து ஆத்ம சாந்தி அடையணும். அதே வேளையில வந்து குடும்பத்துக்கு வந்து ஆத்ம சாந்தியை வந்து இந்த வேலையில தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பட்டதாரியை உருவாக்குவதில் சாதனை படைத்தார் தான் ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா. நினைவு கூர்ந்தார் சுரேன் கந்தா. மறைந்த தான் ஸ்ரீ டத்தோ டாக்டர் எம் தம்பிராஜா கல்வி மேம்பாடு மற்றும் சமூக மாற்றத்திற்கான ஆழமான மற்றும் நீடித்த மரபை விட்டு செல்கிறார். ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்தின் நிறுவனராக அவர் மலேசிய இந்திய மாணவர்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதாக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து இருக்கிறார். அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவது மட்டுமல்லாமல் ஒழுக்கம், தன்னம்பிக்கை மற்றும் ஆழ்ந்த நோக்க உணர்வையும் ஏற்படுத்தினார். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பட்டதாரியை உருவாக்க வேண்டும் என்பது அவரது தொலைநோக்கு பார்வை ஒரு முழக்கத்தை விட அதிகமாக இருந்தது. அது ஒரு தலைமுறையை அணி திரட்டிய ஒரு பணியாகும் என்று நினைவு கூர்ந்தார் ஸ்ரீ முருகன் கல்வி நிலையத்தின் நிலைய இயக்குனர் சுரேந்திரன் கந்தசாமி. கல்வியின் சக்தியில் அயராது அர்ப்பணிப்பு மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை மூலம் அவர் பல்லாயிரக்கணக்கானோரின் எதிர்காலத்தை மறுவடிவமைத்தார். ஒரு அறிஞர், கல்வியாளர் மற்றும் கொள்கை ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தியவர் தான் ஸ்ரீ டாக்டர் தம்பிராஜா.
அவர் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்தவர். அவர் சொல்லாட்சியை விட செயலில் நம்பிக்கையை கொண்டிருந்தார். சுயத்தை விட சேவையை செய்தார். புகார்களை விட தீர்வுகளை நம்பினார். அவரது மரபு விருதுகள் அல்லது பட்டங்களில் மட்டுமல்ல, அவர் தொட்ட எண்ணற்ற வாழ்க்கைகள், அவர் உயர்த்திய சமூகங்கள் மற்றும் அவர் தூண்டிய நம்பிக்கையிலும் அளவிடப்படுகிறது. வகுப்பறைகள், குடும்பங்கள் மற்றும் அவர் உருவாக்க உதவிய வாய்ப்புகளிலிருந்து பிறந்த ஒவ்வொரு வெற்றி கதையிலும் அவரது புகழ் எங்கும் தொடர்ந்து வாழும், தொடர்ந்து நிலைத்திருக்கும். பி ஏ ஹானர்ஸ் மலாயா பல்கலைக்கழகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் முடித்தார். பட்டப்படிப்பை தொடர மதிப்புமிக்க போயிங் உதவித்தொகை வழங்கப்பட்டது. எம் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் பி எச் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வாஷிங்டன் பல்கலைக்கழகம் அமெரிக்காவிலும், பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் லண்டன் பல்கலைக்கழகத்தில் எல் எல் பி ஹானர்ஸ் பட்டம் பெற்று சாதனை படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மலாயா பல்கலைக்கழகத்தில் சி எல் பி மூலம் சான்றளிக்கப்பட்ட சட்ட பயிற்சியாளரானார். அமெரிக்காவிலிருந்து கிளம்பியதும் மலாயா பல்கலைக்கழகத்தில் வரலாற்று துறையில் மூத்த விரிவுரையாளராக பணியாற்றி சாதனை படைத்துள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஸ்ரீ முருகன் மையம் எஸ் எம் சி தோற்றுவித்து நாட்டில் இந்திய சமுதாயத்தின் மத்தியில் கல்வி புரட்சியை ஏற்படுத்த புறப்பட்டார். கல்வி மூலம் மலேசியாவின் இந்திய சமூகத்தை மேம்படுத்துவதற்காக நிறுவப்பட்ட ஸ்ரீ முருகன் கல்வி நிலையங்களில் ஆண்டுதோறும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்றனர். இன்று வரை ஐம்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை உருவாக்கிய பெருமை அவரையே சாரும். இரண்டாயிரத்தி பதினொன்றில் இந்திய சமூகத்திற்கான மலேசியாவின் சிறப்பு அமலாக்க பணிக்குழுவில் பணியாற்றினார். ஆவணமற்ற இந்திய மலேசியர்கள் குடியுரிமை ஆவணங்களை பெற பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் கோலாலம்பூர் நகர மன்ற ஆலோசனை குழுவிலும் பின்னர் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் துணை பிரதமரின் கீழ் கூட்டாட்சி அளவிலான சமூக கவுன்சிலிலும் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் சிலாங்கூர் மற்றும் பினாங்கில் டத்தோ விருது பெற்றார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மாட்சிமை தங்கிய மாமன்னரிடம் இருந்து தான்ஸ்ரீ விருது பெற்றார். இரண்டாயிரத்தி ஏழில் ஆசிய மனிதவள மேம்பாட்டு சமூக விருது வழங்கப்பட்டது. பின்னர் இந்திய அரசு சார்பில் பிரவாசி பாரதிய சம்மான் விருதும் பெற்றார். வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்களுக்கு இந்தியாவின் மிக உயர்ந்த கௌரவம் இந்த விருதாகும். தான்ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா தலைமையின் கீழ் எஸ் எம் சி அதன் தொடக்கத்திலிருந்து மலேசியாவின் இந்திய சமூகத்தை சேர்ந்த பத்து லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கு கல்வி சென்றடைந்துள்ளது. கல்வி சாதனைகளுடன் சேர்ந்து குணநலன்களை வளர்ப்பதில் முக்கிய கவனம் செலுத்தினார். அவரது பணி எண்ணற்ற மாணவர்களுக்கு சமூக பொருளாதார தடைகளை உடைக்க அதிகாரம் அளித்துள்ளது.
கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான சிந்தனை தலைவராகவும் நடைமுறை மாற்றத்தை ஏற்படுத்துபவராகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். அவர் மனைவி புவான் ஸ்ரீ இந்திராணி அருணாச்சலம், இரண்டு பிள்ளைகள் டாக்டர் சுமித்ரா தம்பிராஜா, ஆனந்த் தம்பிராஜா, இரண்டு பேர குழந்தைகள் லைலா மற்றும் ரஹம் ஆகியோரை விட்டு சென்றுள்ளார். அவருடன் சேர்ந்து அவரால் ஈர்க்கப்பட்டு வழி நடத்தப்படும் பாக்கியம் பெற்ற ஆயிரக்கணக்கான தனி நபர்கள் மற்றும் குடும்பங்களும் உள்ளனர். மலேசிய இந்திய சமுதாயத்தில் ஒரு மறக்க முடியாத ஒரு வரலாற்று நாயகனாக அவர் விளங்குகிறார் என்று சுரேந்திரன் கந்தசாமி தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.